ஹலோ வீவாஸ், ஒரு வீட்டுக்கு மிக முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பூஜை அறை தாங்க. அந்த பூஜை அறையில் நம்ம செய்யக்கூடிய சில தவறுகளின் மூலமாக தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய குடும்பத்திலையும் தொடர்ந்து பிரச்சனைகளை நம்ம சந்தித்து கொண்டு இருக்கோங்க. பலருமே நம்ம செய்யறது தவறு அப்படின்னு தெரியாமலேயே தொடர்ந்து அந்த விஷயங்களை செய்து கொண்டே இருக்கீங்க. இதன் மூலமாக தான் குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளுக்கு குறைவே இல்லாமல் இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, நான் தினந்தோறுமே தான் தெய்வ வழிபாடு செஞ்சுட்டே இருக்கேன், வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்கிறேன், தினமுமே நான் நல்ல வழிபாடு செஞ்சுட்டே இருக்கேன், எல்லா தெய்வங்களையும் மனதார வழிபாடு செஞ்சுட்டே தான் இருக்கேன், இருந்தாலுமே என் பிரச்சனை வந்து குறையவே மாட்டேங்குது. ஏதாவது ஒரு பிரச்சனையானது குடும்பத்தில் இருந்து கொண்டே இருக்கு, தொழில் செய்யக்கூடிய இடத்துலையுமே பிரச்சனைகள் இருக்குங்க, வீட்டுக்கு வந்தாவே நிம்மதியான சூழலே இல்லாம இருக்கு, ஒரு விதமான குழப்பமான மனநிலையிலேயே இருந்து கொண்டே இருக்கேன், இதற்கெல்லாம் எப்போதுதான் தீர்வு கிடைக்கும், எத்தனை தெய்வத்தையும் நான் வணங்கிட்டேனே, ஆனா எனக்கு எதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லது நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு ஒரு சிலர் புலம்புவாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்கள அறியாமலேயே பார்த்தீங்கன்னா சில தவறுகளை வீடுகளில் பூஜை அறையில் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த தவறுகள் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கோங்க, திருத்திக்கோங்க. அந்த தவறுகளை திருத்தி பூஜை அறையில் இப்படி தான் நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது, அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம இஷ்டத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டு சில விஷயங்களை செய்யும்போது அதன் மூலமாக நமக்கு எந்தவித ஒரு பிரதிபலனுமே கிடைக்காது. நீங்கள் தினந்தோறுமே விளக்கேற்றி வைக்கிறீங்க அப்படின்னாலுமே அதை முறைப்படி ஏற்றி வைக்கல அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு எந்தவித புண்ணியமுமே கிடைக்காது. இதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. சரிங்க, இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் என்னென்ன தவறுகளை செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே சமயம் என்ன விஷயங்களை நம்ம செய்தால் நம்முடைய வீடுகளில் சுபிட்சமானது உண்டாகும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவை எல்லோருமே பாருங்கள். அப்போது தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் பூஜை அறையில் செய்யக்கூடிய விஷயங்கள் நல்லதா கெட்டதா, நம்ம சரியாக தான் செய்கிறோமா இல்லைன்னா தவறாக செய்கிறோமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் திருத்தி கொள்ளுங்கள். இதன் மூலமாக குடும்பத்திலையுமே நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட ஆரம்பிக்குங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்முடைய வீடுகளில் நம்ம தெரியாம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளின் மூலமாக தான் நம்முடைய வீட்டிற்கு நாமாகவே வறுமையை தேடி தந்து கொண்டு இருக்கோம் அப்படின்னே சொல்லலாங்க. ஆமாங்க, சில விஷயங்களை நம்ம சரியாக தான் செய்கிறோம் என்று நினைத்து தவறாக செய்து விடுவதால தான் பல விதமான பாதிப்புகளானது நமது குடும்பத்திற்கு ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. என்னதான் நம்ம 500 ரூபாய், 1000 ரூபாய், 2000 ரூபாய் நோட்டு எப்படி எல்லா காசுகளையுமே வச்சிருந்தாலுமே நமது வீட்டுடைய பூஜை அறையில் நம்ம சில்லறை காசுகளை தான் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று நமது முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அந்த சில்லறை காசுகளுக்கு முன்பாக ஒரு கண்ணாடியை நம்ம வைக்க வேண்டும் எனவும் அந்த கண்ணாடியில் அந்த காசுகளுடைய எதிரொலிப்பு பட வேண்டும் எனவும் நாம் அனைவருமே அறிந்து இருப்போங்க.
இதன் மூலமாக நமது வீட்டில் இருக்கக்கூடிய பணமானது இரட்டிப்பு ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பூஜை அறையில் நமக்கு வைக்கக்கூடிய சில்லறை காசுகளில் சில தவறுகளையும் நம்மளை அறியாமல் நம்ம செய்து கொண்டு இருக்கின்றோம். அது என்ன என்பது குறித்து நம்ம பார்க்கலாங்க. பணம் அப்படிங்கிறது ஒரே இடத்துல இருக்கக்கூடியது கிடையாதுங்க. அதாவது ஒருவருடைய கையில இருந்து மற்றவருடைய கைக்கு மாறிக்கொண்டே இருக்கும் இல்லையா? அவ்வாறு இருக்கையில் நமது பூஜை அறையில் தட்டில் போட்டு வைத்துள்ள சில்லறை காசுகளை பல மாதங்களாகவோ இல்லைனா பல வருடங்களாகவோ அப்படியே வைத்து இருக்கின்றோம். ஆனால் இதுதான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தவறு. அப்படி வைத்திருக்க கூடாதுங்க. அதாவது நம்ம வாரத்திற்கு ஒரு முறையாவது பூஜை அறையில் உள்ள விளக்குகளை சுத்தம் செய்வோம் இல்லையா? அப்பொழுது இந்த காசுகள் வைக்கக்கூடிய தட்டையும் காசுகளையும் தண்ணீரில் கழுவி சுத்தம் செய்து துடைத்து விட்டு வைக்க வேண்டும். அந்த காசுகளை அப்படியே தூசுக்கள் அண்டி போய் வைத்திருக்க கூடாது. அதே போன்று செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பூஜை அறை பொருட்களை சுத்தம் செய்யக்கூடாதுங்க. மற்ற நாட்களில் நம்ம தாராளமாக பார்த்தீங்கன்னா சுத்தம் செய்துட்டு வரலாங்க. பலருமே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்றே தான் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் முழுக்க கழுவிட்டு பூஜை அறையும் சுத்தம் பண்ணி நம்ம இன்னைக்கு விளக்கேற்றணும் அப்படின்னு செய்கிறோங்க. இந்த தவறை செய்யாதீங்க. ஒரு நாளுக்கு முன்பாக வியாழக்கிழமையை கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய விளக்குகள் எல்லாத்தையுமே சுத்தப்படுத்திட்டு அதன் பிறகு வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். மேலும் பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு அவசர தேவை இல்லைன்னா யாருக்கேனும் ஒருவருக்கு சில்லறை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்னா பூஜை அறையில் இருக்கக்கூடிய இந்த சில்லறை காசுகளை எடுத்து எக்காரணத்தை கொண்டும் கொடுக்கக்கூடாதுங்க. அதே போன்று 3 மாதத்திற்கு ஒரு முறை அந்த சில்லறை காசுகளை நாம் தங்கம் வாங்குவதற்கோ இல்லைனா வெள்ளி வாங்குவதற்கோ பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லைனா கோவிலுக்கு செல்லும் பொழுது பயன்படுத்தி கொள்ளலாம். கோவில்களில் உள்ள உண்டியல்களில் கூட நம்ம போட்டு விடலாங்க. மேலும் குபேர பூஜை மற்றும் லட்சுமி பூஜை செய்யும் போது 108 சில்லறை காசுகளை கொண்டு அர்ச்சனை செய்வார்கள் இல்லையா? அப்பொழுதுமே சிலர் பூஜை அறையில் உள்ள இந்த சில்லறை காசுகளை எடுத்து பயன்படுத்தி கொள்வார்கள். ஆனால் அவ்வாறு செய்யக்கூடாது. ஏனென்றால் அந்த காசுகளை எடுத்து நமக்கு தேவையான பூஜைக்கு பயன்படுத்திவிட்டு மீண்டும் அந்த தட்டில் சிலர் வைத்து விடுவார்கள். அவ்வாறு பயன்படுத்தி விட்டு மீண்டும் பூஜை அறையில் வைக்கக்கூடாதுங்க. எனவே தான் பூஜை அறையில் உள்ள தட்டிலிருந்து காசுகளை எடுக்கக்கூடாது. ஒன்று, அந்த தட்டில் உள்ள காசுகளை சுப செலவுகளுக்காக பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லைனா கோவில் உண்டியலில் போட்டு விடலாமே தவிர நம்முடைய தேவையில்லாமல் பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி விட்டு மீண்டும் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா வைக்கக்கூடாதுங்க.
மேலும்
பொதுவாகவே வீட்டில் பூஜை அறை அமைப்பது முக்கியமானது இல்லையா? வீட்டின் பூஜை அறை அப்படிங்கிறது மிகவுமே முக்கியமான ஒன்று. அது மட்டும் கிடையாதுங்க. வீட்டின் பூஜை அறை வடகிழக்கு பகுதியிலோ இல்லைன்னா வடகிழக்கு மூலையிலேயோ வரும்படி அமைக்க வேண்டும். ஈசானிய மூலை பூஜை அறை அமைக்க ஏற்ற இடமாகும். அதே நேரத்தில் படுக்கை அறைக்குள் வரும்படி அமைக்கக்கூடாது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கதுங்க. பூஜை அறையை பூஜைக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஸ்டோர் ரூம் போல வேறு எதற்கும் பயன்படுத்தக்கூடாதுங்க.
அதே போல் பார்த்திங்கன்னா மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் பூஜை அறை கொஞ்சம் நல்ல ஸ்பேஸாக இருக்குது, இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலையும் நம்ம போடக்கூடாதுங்க. பூஜை அறைக்கு பக்கத்துலேயோ இல்லைனா வந்து மேலேயோ கீழேயோ பார்த்திங்கன்னா கழிவறையோ குளியல் அறையோ இருக்கக்கூடாது. சாமி படங்கள் மேற்கு பார்த்தபடியும் சாமி கும்பிடுபவர்களுடைய முகமானது கிழக்கு நோக்கியும் இருப்பது வாஸ்துபடி சிறப்பானது. பூஜை அறையில் அதிக எடையிலான சிலைகளை வைப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். அதற்கு பதிலாக தெய்வங்களுடைய படங்களை வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். மேலும் பழைய புராதன கோவில்களில் இருந்து அபகரித்து வரப்பட்ட சிலைகளை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டாம். மனிதர்கள் வாழக்கூடிய வீட்டிற்குள் கோவில் சிலைகள் வைத்து வழிபடுவது சிறந்தது கிடையாது. பூஜை அறை சுவரை ஒட்டினாற் போல சுவாமி சிலைகளை வைக்கக்கூடாது. சுவற்றில் மாடமிட்டும் வைக்கக்கூடாது. சுவற்றை விட்டு சற்று தள்ளி வைக்க வேண்டும். இறந்தவர்களுடைய போட்டோக்களை பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வைக்க வேண்டாங்க. ஈசானிய மூலையில் பூஜை அறையை அமைக்க முடியாதவர்கள் தென்மேற்கில் பூஜை அறையை அமைத்துக் கொள்ளலாம். இப்படி அமைத்து கொண்டால் உங்களுக்கு ஆரோக்கியம் மகிழ்ச்சியும் கிடைக்கும். பூஜை அறைக்கு மிக பொருத்தமான இடம் எது எனில் தென்மேற்கு மூலைதான். வாஸ்தின்படி வாஸ்து பகவான் வடகிழக்கில் தலை வைத்து தென்மேற்கில் கால் வைத்தபடி இருப்பதாக சொல்கின்றோம். பகவானுடைய காலடியில பூஜை அறையை அமைத்து கொண்டால் அந்த வீடு கோவில்கள் போல் இறை அருளோடு திகழக்கூடும். பூஜை அறையை புனிதமான இடமாக கருத வேண்டுமே தவிர தேவையற்ற பொருட்களை போட்டு வைக்கக்கூடிய இடமாக பயன்படுத்தக்கூடாது. அப்படி செய்வது தெய்வத்துடைய சக்தியை குறைத்துவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பூஜை அறைக்கு போடப்படக்கூடிய கதவுகள் எப்போதுமே இரட்டை கதவுகளாக இருப்பது நல்லது. கதவுகளின் அலங்காரங்கள் அவரவர் வசதியை பொறுத்தது. கதவுகளில் மணி மாட்டிக்கொள்ளலாம். முடிந்த வரைக்கும் பூஜை அறை இருட்டாகவே இருக்க வேண்டும். தென்மேற்கு மூலையில் அமைந்துள்ள பூஜை அறைக்கு உள்ளே போக வாசலானது அந்த அறையின் வடகிழக்கு மூலையில தான் அமைய வேண்டும். மேலும் வீட்டுக்குள்ள பூஜை அறை அமைக்கும் போது தென்மேற்கு மூலையில பூஜை அறை அமைவது மிகவுமே சிறப்பு. இதிலுமே வடக்கு மற்றும் கிழக்கு நோக்கி தலைவாசல் வைத்த வீடுகளுக்கு குறிப்பாக தென்மேற்குல பூஜை அறை அமைவது ரொம்பவே சிறப்பானது. சில வீடுகளில் தென்மேற்கு மூலையில வாஸ்துபடி சரியாக படிக்கட்டுகள் அமைத்து மேல் தளத்திற்கு செல்லும்படி அமைத்துவிட்டு அந்த படிக்கட்டுகளுக்கு கீழே தரை தளத்தில் பூஜை அறை அமைப்பார்கள். இது முற்றிலுமே தவறு. எப்போதுமே இந்த இடமானாலும் படிக்கட்டுகளுக்கு கீழே பூஜை அறை அமைப்பது கூடவே கூடாதுங்க. அது அந்த வீட்டின் மகிழ்ச்சியை கெடுத்துவிடும், சண்டை சச்சரவை அதிகரித்துவிடும், மருத்துவ செலவுகள் அதிகரிக்க இதுவே பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான காரணம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா இது போன்ற தவறுகளை பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு வராதிங்க. மேலும் உங்களுடைய பூஜை ரூமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது மாதிரியான தவறுகளை செஞ்சு கொண்டு இருக்கீங்க அப்படின்னா இனி வரப்போகின்ற நாட்களில் இருந்து பார்த்தீங்கன்னா திருத்தி கொள்ள வேண்டியது மிகவுமே பார்த்தீங்கன்னா அவசியம் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் நம்மில் சிலர் பார்த்தீங்கன்னா பூஜையின் போது விபூதியை நீரில் குழைத்து பூசக்கூடிய வழக்கம் வைத்து இருக்கின்றோம். அவ்வாறு செய்வதை தவிர்க்க வேண்டும். அதாவது தீட்சை பெற்றவர்கள் மட்டுமே விபூதியை நீரில் குழைத்து பூசலாம். சிலர் இடமின்மை காரணமாக பூஜை அறையில் தெய்வ படங்களை வடக்கு பார்த்து வைத்து இருப்பார்கள். அவ்வாறு வைப்பதை தவிர்க்க வேண்டும். அதனால் வீட்டிற்கு சாபம் கூட ஏற்படலாம். மேலும் ஒருவர் விரதம் மேற்கொள்ளக்கூடிய நேரத்தில் பகலில் தூங்குவது, வீட்டில் சண்டை போடுவது போன்ற விஷயங்களை தவிர்த்து கொள்வதும் நல்லதுங்க. அதே போல் நம்ம நிறைய பேர் பூஜையில் வைக்கக்கூடிய வாழைப்பழத்தில் ஊதுபத்தியை சொருகி வைப்பது உண்டு. அவ்வாறு வாழைப்பழத்தில் பக்தியை சொருகி வைக்கக்கூடாது. தேங்காய் உடைத்து பூஜைக்கு வைக்கும் பொழுது 2க்கு மேற்பட்ட துண்டுகளாக உடைந்தால் அதை தெய்வத்திற்கு நிவேதனம் செய்யக்கூடாது என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயங்க. விளக்கு எரிந்து கொண்டு இருக்கும்போது கைவிரலால் எண்ணெயில் உள்ள தூசியை எடுப்பதோ திரியை தூண்டுவதோ கூடாது. பூஜை செய்யும் போது ஈர உடையுடன் பெண்கள் தலைமுடியை விரித்தவாறும் தலையிலையும் தோளிலையும் துணியை போட்டுக்கொண்டு வழிபாடு செய்யக்கூடாது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. ஸோ இது மாதிரியான தவறுகளை இனி செஞ்சுட்டு வராதிங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.